வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, அறுபது நாட்களுக்கு முன்னாடி இப்போ வந்து ட்ரெயினில் போக போகிறீங்க, அறுபது நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணணும். அப்படி புக் பண்ணக்கூடிய டிக்கெட் எத்தனை மணிக்கு, அதாவது காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும், எத்தனை மணிக்கு புக் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை முறை புக் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஆப்ஷனையும் பார்க்க போகிறோம். முதல்ல அறுபது நாளைக்கு முன்னாடினா சிலவங்க வந்து கன்ஃபியூஸில் இருப்பாங்க, அறுபது நாளுக்கு முன்னாடி டிக்கெட் ஓப்பன் ஆகுதா, அது என்ன அப்படி சொல்லிட்டு வந்து முதல்ல பார்த்துருவோம். சரி, இப்போ வந்து ஒரு டிக்கெட் வந்து நீங்கள் புக் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டிக்கெட் வந்து எண்பது நாட்களுக்கு கழித்து நம்ம வந்து போகணும். அப்போ வந்து அதை நம்ம வந்து இன்றைக்கி புக் பண்ணுறதுக்காக ஒரு ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து தேடுறோம், தேடி இன்றைக்கி புக் பண்ணுறதுக்காக சர்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டிக்கெட்டில் இன்றைக்கெல்லாம் புக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து எண்பது நாள் இருக்குது. அப்போது இப்போ வந்து அறுபது நாளைக்கு முன்னாடி மட்டும் தான் புக் பண்ண முடியும். அது அறுபது நாளைக்கு அறுபத்தோராவது நாள், அறுபத்தி ரெண்டாவது நாள், அறுபத்தி மூணாவது நாள், அறுபத்தி நாலாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள், எண்பது, நூற்றி இருபது நாள், எத்தனை நாள் போனாலும் புக் பண்ண முடியாது. ஏன்னா அறுபது நாளைக்கு முன்னாடி மட்டும் தான் புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் வந்துச்சு. ஓகே, அப்போ அறுபது நாளைக்கு முன்னாடி எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துருவோம். இப்போ நான் வந்து கூகுள் குரோம் வெப்சைட்டு எடுத்துக்கிட்டேன். சாரி, என்கிட்ட இருந்த ப்ரௌசர் வந்து கூகுள் குரோம், அதை எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த ப்ரௌசர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டிக்கெட் டேட் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நான் வந்து மார்ச் இருபத்தி மூணு கிளம்ப அப்படின்னா அதில் வந்து சும்மா சர்ச் பண்ண போதும், டேட்டை கொடுத்தா போதும். நான் வந்து மார்ச் இருபத்தி மூணு அப்படி சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது இங்கே வந்து டிஸ்பிளே ஆயிரும். என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு, அதாவது புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு புக் பண்ணுனா புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே வந்துட்டு. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம என்னைக்கு ட்ராவல் பண்ணுறோமோ அதை வச்சு கணக்கிட்டு நீங்கள் வந்து குறிப்பிட்ட நாள் காலைல எட்டு மணிக்கு வந்து ஓப்பன் ஆகும் டிக்கெட்டு, அப்போ வந்து புக் பண்ணியிருக்கேன். ஓகே, சரி, ஒரு விடை கண்டுபிடிச்சோமா. அடுத்து இன்னொன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து எத்தனை முறை புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு டிக்கெட் புக் பண்ணேன் ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு, ரெண்டு டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டேன். ஓகேவா, ரெண்டு டிக்கெட் ஒரு ஐடியில் புக் பண்ணியாச்சு. ஒரு ஐஆர்சிடிசி ஐடியில் ரெண்டு டிக்கெட் புக் பண்ணியாச்சு புக் பண்ணியாச்சு. மூணாவது டிக்கெட்டாக புக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு எரர் வந்துச்சு. இது என்ன எரர்னா, you are permitted only two A R P tickets between eight A M to பத்து ஏஎம். ஓகே, அப்போ எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே, காலைல எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே ரெண்டு டிக்கெட் தான் போட, சாரி ரெண்டு தடவை தான் டிக்கெட் போட முடியும் ஒரு ஐடியில் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்போ பத்து மணிக்கு மேலே போடலாமா? கண்டிப்பாக போடலாம். எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே ரெண்டு தடவை போட்டுக்கிட்டு பத்து மணிக்கு மேலே மறுபடியும் அதே டேட்டில் எத்தனை வாட்டி வேணாலும் போட்டுக்கலாம். இதுதான் வந்து இந்த ஐஆர்சிடிஓ சிடிசியோட ரூல். அப்போ நான் உடனே எனக்கு வந்து டிக்கெட் தீர்ந்துருமே, அப்போ வந்து நான் எப்படி போடுறதுன்னா இன்னொரு மொபைல் நம்பரை வச்சு இன்னொரு ஐஆர்சிடிசி ஐடி க்ரியேட் பண்ணி தான் நீங்கள் வந்து போடணும். ஓகே, ஐஆர்சிடிசி ஐடி எப்படி க்ரியேட் பண்ண தெரியலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட லிங்க்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து ஐஆர்சிடிசி ஐடி க்ரியேட் பண்ணிக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபது நாளைக்கு முன்னாடி இப்போ டிக்கெட் டேட் டாட் இன் அப்படின்னு சொல்லி அடித்தோம் பார்த்தீங்களா, அறுபதுக்கு முன்னாடி நாளைக்கு முன்னாடி அந்த வெப்சைட் உங்களுக்கு டேரெக்டாக லிங்க் வேணும்னா அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. இப்படி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் குவிஞ்சு கிடக்குது. நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நிறையா உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து புக் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல தகவலோட தெரிஞ்சுக்கிடுவோம். Thank you.